Praise the Lord. இந்த சந்தோஷமான காலை வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கடந்த இரவெல்லாம் கர்த்தர் நமக்கு நல்லவராயிருந்தார், தாங்கினார், நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 11வது வசனம். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். வாய்க்கு உள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களுக்கு விரோதமாக அங்கே யூதர்கள் குற்றம் சாட்டினார்கள். அப்போது இயேசு, நீங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி போடுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தார். அப்போதுதான் அவர் சொல்லுகிறார், வாய்க்கு உள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று விளக்கமாக சொல்லுகிறார். அப்படி என்ன என்று பார்க்கும்போது 18வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளை மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். சீஷர்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு, இது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, ஆனால் இருதயத்திலிருந்து வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று இயேசு அவர்களுக்கு விளக்கமாக சொல்லிக் கொடுத்தார் என்று பார்க்க. இன்றைக்கும் நம்முடைய வாயின் வார்த்தைகளும் நம்முடைய இருதயத்தின் தியானமும் ஆண்டவருடைய சமூகத்திலே பிரீதியாய் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய காரியமாய் இருக்கிறது. சங்கீத புத்தகம் 141 31ஆம் வசனத்திலே, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். இந்த காலை வேளையிலே அவ்விதமாய் கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளை பேசி கர்த்தருக்கு பிரியமான சிந்தையோடு வாழ ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராக இருக்கிறீர், கைவிடாத நேசராய் இருக்கிறீர், எங்களை தாங்குகிறீர், நடத்துகிறீர் அப்பா. இந்த நாட்களில் நாங்கள் உமக்கு உகந்தவர்களாக உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் காணப்பட கிருபைதார். உமக்கு பிரியமானவைகளை பேசக்கூடிய அறிவை எங்களுக்கு தார். உமக்கு பிரியமானவைகளை தியானிக்கக்கூடிய தியானத்தை எங்களுக்கு தார். தேவ மகிமையால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இவர்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.